Aramnaadu channel பெருமையுடன் வழங்கும் journalist Umapathy fans meet, sponsored by L M Nallar hospital, Salem R R, Maa naturals, mister media, Ooty naturals, Keerthi promoters மற்றும் ரசா.
தொடக்க காலகட்டத்திலேருந்து நீங்கள் ஒவ்வொரு பத்திரிகைகளாக பார்த்துட்டு வரும்போது போட்டுட்டு இருந்தாங்க. அதில் இடையில ஒரு பேப்பர் வந்துச்சு, தினமலர்னு. எப்படி நீங்கள் அங்கே ஒர்க் பண்ணீங்க?
அதே மாதிரி யூடியூப்பில் என்னை அறிமுகப்படுத்துகிற ஒரு மிகப்பெரிய ஒரு சங்கீதம். அழைத்து வீட்டில் சும்மா படுத்திருந்தோடனே நான் சொல்கிறேன், ஐயா யூடியூப்லாம் நான் வரணுமா என்னங்க, பத்திரிக்கையில் இருந்துட்டு அவ்வளோ நாள் போதும், திரைத்துறைக்கு போய் சில விஷயம் வேலை பார்த்துட்ருக்கேன் பிரதர்னு. இல்லைண்ணே நீங்கள் வாங்க, உங்கள் பழைய வீரப்பன் அனுபவம்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து பேசுங்கன்னாங்க. சரி நான் வேணாம் வேணான்னு சொன்னேன். வம்பா வந்து எங்கேயோ உட்காந்து தண்ணி அடிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க நைட்டு.
தமிழ்நாடு முன்னேறி இருக்கா இல்லையான்னு சார்பு நிலையிலேருந்து பேசலை, அது திமுக ஆதரவு அதிமுக ஆதரவு நிலைப்பாட்டிலேருந்து பேசலை. நான் எங்கேருந்து வந்திருக்கேன் பாடுறான்னு சொல்லி நின்று பேசும்போது தான் எதுக்கு இருக்கவனால பேச முடியலை. அவங்க உதாரணத்தை வெளியிலேருந்து எடுக்க முடியலை, அவங்கக்கிட்ட இருந்து எடுக்கிறாங்க. நான் யார் தெரியுமா?
அவங்கள அழிக்கிறதுக்கு அவங்களே ஒரு ஆளை உருவாக்கி விட்ருவாங்க. பயிற்சி கொடுத்து, தீவிர பயிற்சி கொடுத்து எல்லாம் பண்ணி களத்தில் இறக்கி விட்டு கடைசியில் பார்த்தா ஐயோ அப்படி.
இப்போ இந்த நிகழ்வின் மூலமாக நீங்கள் யார் அப்படின்றது இந்த சமூகத்துக்கு தெரிஞ்சிருக்கு. ஊடகத்தின் மூலமாக நீங்கள் பேசுகிற கருத்துக்கள் மூலமாக உங்களுடைய சிந்தனை என்ன, என்ன உங்களுடைய அரசியல் அப்படின்னு. எனக்கு ஆச்சரியம் என்னென்னா, உங்களுடைய தொடக்க காலகட்டத்திலேருந்து நீங்கள் ஒவ்வொரு பத்திரிகைகளாக பார்த்துட்டு வரும்போது போட்டுட்டு இருந்தாங்க. அதில் இடையில ஒரு பேப்பர் வந்துச்சு, தினமலர்னு. எப்படி நீங்கள் அங்கே ஒர்க் பண்ணி, அதான் இந்த சிந்தனை உள்ள ஒருத்தர் அந்த பத்திரிகையில் எப்படி வேலை செஞ்சீங்க, வேலை செய்யும்போது என்னவா இருந்தீங்க? அது எனக்கு ஒரு மாதிரி ஷாக்காகவே இருந்தது அது.
ஆனால் இன்னும் ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயத்த சொல்கிறேன். என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் வந்து பொதுவாகவே நம்ம சங்கிகள்னு சொல்லுவோம் இல்லையா, எப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்கள அழிக்கிறதுக்கு அவங்களே ஒரு ஆளை உருவாக்கி விட்ருவாங்க. பயிற்சி கொடுத்து, தீவிர பயிற்சி கொடுத்து எல்லாம் பண்ணி களத்தில் இறக்கி விட்டு கடைசியில் பார்த்தா ஐயையோ அப்படின்ற மாதிரி தான். நான் ஒரு நண்பர் கூட சொன்னல, பீகார் நண்பர்.
அப்போ அங்கே ட்ரைனிங் பீரியட் உங்களுக்கு.
அந்த பீ பீகார் ஆமாம், என்னைய வந்து எனக்கு கூப்பிட்டு வாய்ப்பு கொடுத்து தேடி எனக்கு அப்படின்னா அந்த பத்திரிக்கையில் சேர்க்க மாட்டாங்க. நான் என்னென்னா இந்தியன் இன்டர்நேஷ்னல் ஃபோட்டோகிராஃபி கவுன்சில் லண்டனில் இருக்குது. நான் அந்த வயசில் அப்படியே அப்போ நெட்டெல்லாம் கிடையாது, தேடிட்டே இருப்பேன். அது வந்து முதல் முறையாக சென்னையில் நடத்தாங்க. லண்டனில் நடக்கும், டெல்லியில் நடக்கும், அப்போ வாய்ப்பே கிடைக்காது. சுதீர் ராமச்சந்திரன் இந்த நம்ம இது இருக்குல்ல, அந்த முதல் முதல்ல காண்டம் இப்போ பிரபலப்படுத்தி ஏதாவது பெரிய ஃபோட்டோகிராஃபர் அப்போயே பெஞ்சில் தான் வருவார். நான் சொல்ல இருபத்தஞ்சி வருஷம். அந்த சேலன் வந்து இங்கே நடக்குது சென்னையில். அதில் நான் பங்கேற்கிறேன். பங்கேற்று அதாவது எப்படின்னா அது இன்டர்நேஷ்னல் லெவல்னு சொல்லலாம், இல்லை நேஷ்னல் லெவல்னு சொல்லலாம். அதில் வந்து மூன்றாம் பரிசை பெறுறேன். சாதாரண யாசிகா கேமரா தான் வச்சுருக்கேன். தினமலரோட சீஃப் ஒருத்தர் இருக்கார், அவர் வர்றார். அவருக்கு எந்த பரிசு அவர் பார்க்குற, நீங்கள் மதுரையா அப்படின்னா அப்படி இப்படின்னோடனே அவர் சரி நீ வந்து என்னை பாருங்களேன் ஆஃபீஸில் என்னார். சரின்னு போனோன்னே என்னை சேர்த்துக்கிட்டாங்க. உடனே சேர்த்துக்கிட்டாங்க. அந்த பத்திரிக்கையில் வந்து ஐந்து வருடங்கள் பணியாற்றிருந்தா தான் ஸோ கேமரா கொடுப்பாங்க. நிக்கான் அப்போ பெரிய கேமரா, எழுபதாயிரம் அறுபதாயிரம்ன்றது பெரிய வேல்யூ. அந்த கேமராவை மூணே மாதத்தில் எனக்கு கொடுத்தாங்க. ஏற்கனவே அந்த பணத்தை பிரச்சனை, அப்புறம் திருப்பரங்குன்றத்துலேயும் இன்னொரு பிரச்சனை, இப்படி பல பஞ்சாயத்துகள் வரும்போது என்ன பண்ணாங்கன்னா உடனே எனக்கு கேமரா கொடுக்குறாங்க. கொடுத்து என்னை பெரிய அளவில் வளர்த்து விட்டது அவர்கள் தான். அதில் வந்து அவர்களுக்கு நான் ரொம்ப நன்றியை சொல்லணும். அதே மாதிரி யூடியூப்பில் என்னை அறிமுகப்படுத்துகிற ஒரு மிகப்பெரிய ஒரு சங்கீதம். அழைத்து வீட்டில் சும்மா படுத்திருந்தவொடனே நான் சொல்கிறேன், ஐயா யூடியூப்லாம் நான் வரணுமா என்னங்க, பத்திரிக்கையில் இருந்துட்டு அவ்வளோ நாள் போதும், திரைத்துறைக்கு போய் சில விஷயம் வேலை பார்த்துட்ருக்கேன் பிரதர்னு. இல்லைண்ணே நீங்கள் வாங்க, உங்கள் பழைய வீரப்பன் அனுபவம்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து பேசுங்கன்னாங்க. சரி நான் வேணாம் வேணான்னு சொன்னேன். வம்பா வந்து எங்கேயோ உட்காந்து தண்ணி அடிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க நைட்டு. நைட்டு இருக்கும்போது கெஸ்ட்டு என்னென்னா ஒருத்தர் இதே மாதிரி நம்மகிட்ட பணியாற்றி ஒரு விஷுவல் எடிட்டர், அவர் என்ன பண்ணியிருக்காரு, உமாபதி சார் தந்தியில் எடிட்டர் இருந்தார், பயங்கரமாக அவர் பேசுவாருங்க, எதாக இருந்தாலும் எதா அப்படி இப்படின்னோடனே உடனே நைட் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, சார் நீங்கள் நாளைக்கு வர முடியுமா அந்த சேனலுக்கு? நான் இப்போ சங்கி சேனலுக்கு இப்போ நான் போகிறதில்லன்னு வச்சுங்களேன். அவங்க தான் என்னை கொண்டு வந்து இதுக்குள்ளே இறக்கி விட்டதே. களத்தில் இறக்கி விட்டால் பிச்சுக்கிட்டு போதும், ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் வீசுனா நான் என்னை விடவே இல்லை. அவங்க எல்லாம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அவர்களுக்கு நாம் நிச்சயமாக நன்றி தெரிவிச்சு. அது நீங்கள் வந்து ஆமாம் நிச்சயமாக நீங்கள் வந்து நேஷ்னல் லெவலில் பார்த்தீங்கன்னா கூட இந்த மாதிரியான வேலைகளை அவர்கள் தெளிவாக தெரியாமல் செஞ்சுருவாங்க.
தெரியாமல் சார்.
ஆமாம், அது வந்து வழக்கமாக நடக்கிறது தான். இன்னும் அவர்கள் நிறையா நமக்கு செய்வாங்க.
இல்லை, அது நான் உணர்ந்திருக்கேன். ரெண்டாயிரத்தி பதினாலு காலகட்டம் வந்து அதுக்கு முன்னாடி ஒரு ஒரு வருடம் ரெண்டாயிரத்தி பதிமூணில் தொடங்கிட்டாங்க. நாட்டின் பிரதம அமைச்சரை வந்து மாநிலம் மாநிலமாக கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய பிரபலமான நடிகர்களை சந்திக்க வைக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயே தொடங்கிருச்சு. அப்படி ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் கொண்டு போய் கொண்டு போய் கொண்டு போய் சேர்த்து மார்க்கெட்டிங், அதாவது முதல் முறையாக இந்த சுதந்திர இந்தியாவில் ஒரு பிரதமரை வந்து மார்க்கெட்டிங் பண்ணினது அப்போ தான், ரெண்டாயிரத்தி பதிமூணில் தான். அதுக்கு முன்னாடி வந்து மார்க்கெட்டிங்கே பண்ணலை. ஃபஸ்ட் டைமாக மார்க்கெட்டிங் பண்ணாங்க. இந்த இப்போ சொ வந்திருக்காரு அந்த அவர் என்ன என்ன பிகே, இவரெல்லாம் இந்த காலகட்டத்தில் உருவாக்கப்பட்டவர் தான்.
ஆமாம், அவரால் உருவாக்கப்பட்டவர், அவரால் உருவாக்கப்பட்டவர் எதிர்கட்சிகளை அழிக்கிறதுக்காக.
இவங்கெல்லாம் தான் எப்படி போய் மக்களை போய் சென்றடைகிறது, சோசியல் மீடியாவை எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியாக்கள் மூலமாக. அதனால தான் வந்து இவங்க ஒரு ஃபேக்கான ஒரு ஃபோட்டோலாம் போட்டு குஜராத் வளர்ந்த விதம் எப்படி தெரியுமா, குஜராத் எப்படி வளர்ந்துருக்குன்னு தெரியுமான்னு இங்கே கூட நம்ம சகோதரர் ஒருத்தர் பேசினார்.
ஆமாம், வெளிநாட்டு ஃபோட்டோ எல்லாத்தையும் போட்டாங்க.
வெளிநாட்டு ஃபோட்டோவெல்லாம் போட்டாங்க. இங்கே கூட ஒருத்தர் வந்து குஜராத் முதல்வரை பற்றி பெருசாக பேசினார் அந்த காலகட்டத்தில். அவர் எப்படி லட்சம் கோடி வந்து கடன் அடைச்சி ஒரு லட்சம் கோடி உலக வங்கியில் போட்டு வச்சுருக்காருன்னா சொல்ல செய்தியை பார்க்க முடிஞ்சது.
நிச்சயமா. ஆமாம்,
அந்த மார்க்கெட்டிங்கை வந்து அவங்க தான் தொடங்குனது. ஆனால் அதில் மற்ற மாநிலங்கள் எப்படி எடுத்துக்கிட்டாங்களேன்னு தெரியல, தமிழ்நாடு மட்டும் அவங்க எந்த ஆயுதத்தை எடுத்தாங்களோ அந்த ஆயுதத்தை தமிழ்நாட்டு ஊடகங்கள் மக்களும் எடுத்துக்கிட்டதா நான் பார்க்குறேன். இடதுசாரி சிந்தனை உள்ளவர்கள்.
வடிவேல் காமெடி மாதிரி தான். அவங்களே குண்டு வைப்பாங்க இதில், அந்த இதில் வைப்பாங்கல்ல சுற்றிலும். இன்றைக்கி ஓமகுண்டத்தில் வச்சு அதே வெடிச்சு கரியா இது வந்து அவரோட ஸ்டைல் அது.
அது எந்த சோசியல் மீடியா கையில் எடுத்தாலும் அந்த சோசியல் மீடியா தான் இன்றைக்கி வந்து இவங்கக்கிட்ட இருக்குது.
நிச்சயமா
அதில் வந்து இப்போ இப்போ கீழேருந்து வந்த ஊ நான் அடிக்கடி சொல்லுவேன், நான் தமிழ்நாட்டு ஊடகங்கள் வந்து தமிழ்நாட்டு அரசியலுக்குள்ளே அவங்க ஏன் வர முடியலைன்னா, தமிழ்நாட்டு ஊடகங்களில் பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகத்திலேருந்து மேலே வந்து உட்கார்ந்துருக்காங்க. அவர்கள்லாம் எல்லா தொலைக்காட்சியிலையும் நெறியாளர்களாக இருக்காங்க.
நிச்சயமா
அதனால் அவங்கக்கிட்ட அவங்க கேட்குற கேள்வி, அவங்க வந்து சார்பு நிலையிலேருந்து பேசலை, தமிழ்நாடு முன்னேறி இருக்கா இல்லையான்னு சார்பு நிலையிலேருந்து பேசலை, அது திமுக ஆதரவு அதிமுக ஆதரவு நிலைப்பாட்டிலேருந்து பேசலை, நான் எங்கேருந்து வந்திருக்கேன் பாடுறான்னு சொல்லி நின்று பேசும்போது தான் எதுக்கு இருக்க என்னால் பேச முடியலை. அவங்க உதாரணத்தை வெளியிலேருந்து எடுக்க முடியலை, அவங்கக்கிட்டேருந்து எடுக்கிறாங்க. நான் யார் தெரியுமா? சமீபத்தில் கூட இந்த நிகழ்ச்சியில் சொல்லாமான்னு தெரில, அவர் கார்த்திகேயனுடைய நேர்காணல் ஒன்று போயிருக்கு, மிகச்சிறப்பாக இருந்தது.
ஆமாம் ஆமாம்
அவர் உள்ளத்தோட ஆழத்திலிருந்து சொல்கிறாரு, நான் எங்கேருந்து வந்தேன், என்னவா இருக்கேன், நான் யார் பக்கம் நிற்கணும் அப்படின்னு சொல்கிறார்.
ம்
அதனால் நீங்கள் சொன்னதை நான் வரவேற்கிறேன். நான் அது அவங்க தான் ஏற்பாடு.
நிச்சயமா. இல்லை, அதில் ஒரு சின்ன இது மட்டும் நான் சொல்லிக்கிறேனே அப்படின்னா, அந்த ஒரு டிவியில் நான் வேலை பார்த்தேன். அதில் ஒரு எட்டு வருஷம் வேலை பார்த்துருக்கேன். தலைமை தொகுப்பாசிரியராக இருந்திருக்கேன். இன்டர்நேஷ்னல் அஃபேர்ஸ் ஃபுல்லாக பார்த்துருக்கேன். அதெல்லாம் என்னை வந்து விரும்பி இதை வச்சுருப்பேன். என்னை தூக்கவும் முடியாது, வச்சிருக்கவும் முடியாதுன்ற மாதிரி அந்த நிர்வாகமே நினைக்கிறேன். ஏன்னா அந்த ஒரு ஒரு பார்ட்டி இருக்கான்ல, அவனுக்கு செக் யாருக்கு பயப்படுவானா எனக்கு மட்டும்தான். அப்போ இவனை தூக்கிட்டோம்னா அவன் ஆட்டம் ஜாஸ்தியாக இருக்கும், என்னை செக் வச்சுட்டே இருப்பாங்க. ரொம்ப ரெண்டு பேருக்கு பஞ்சாயத்து ஆயிடுச்சுன்னா ஆகுமா, அது இதுக்கு போகணும் நீங்களே தாய்லாந்து போயிட்டு இந்தோனேஷியா அது ரிசர்ச்சுக்கு போயிட்டு வந்துருன்னு ஒரு அஞ்சு லட்ச ரூபா கொடுத்து டிக்கெட் போட்டு அனுப்பிடுவாங்க. ஸோ இப்படி போயிடுச்சு. ஆனால் என்னென்னா, அந்த வாரில் வந்து நான் வந்து அந்த நபர்கிட்ட ஒரு நாள் ஒரு கட்டத்துக்கு வந்துட்டோம். நண்பர் தான் அப்படியே வர போ போகும்போது என்னென்னா, சில முக்கியமான நபர்கள் இன்றைக்கி அரசியலில் வந்தவங்களெல்லாம் அந்த டிவியை பயன்படுத்தி அவர்களெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே நுழைச்சி பெரிய பதவிக்கு கொண்டு வந்தது அந்த நபர் தான். இதுக்கு பேரலாக நம்மளும் பண்ணிக்கிட்டே இருப்போம். அந்த மாதிரியான ஒரு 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 திராவிட சிந்தனை இதெல்லாம் இருக்கு இல்லையா, இவர்கள் வந்து கொண்டு வந்து விதைத்த சில சங்கிகள்லாம் இருக்குல்ல, அந்த நபர் விதைத்த சங்கி அவர்களை அழிப்பதற்காக நாம் ஒரு டீமை ரெடி பண்ணி இந்த போராட்டம் தான் எனக்கு ஆறு வருஷமாக நடந்தது.
சிறப்பு.
அதில் வந்து என்னுடைய அருமை சகோதரி நம்ம என் பிள்ளை இவங்க இவங்கெல்லாம் வந்து இல்லை இல்லை சரி இப்போ அவங்க வேறு இடத்துல இருக்காங்க, இப்போ வேறு இடத்துல இருக்காங்க.
நீ நீங்கள் பாட்டுக்கு அடையாளம் காட்டி விட்றாங்க.
இல்லை என்ன சொல்கிறேன்னா, இல்லை இல்லை அவர் திறமையானவர்களை கொண்டு வந்து இறக்குறோம்.
சரி சரி, புரியுது.
இறக்கும்போது என்ன சொல்கிறேன், இவர்கள்ட்ட நம்ம போராடுறத விட இவரோட பெரிய இடத்துக்கு போகிறோன்னு
இல்லை, நான் நான் சொல்கிறது உருவாக்கப்பட்டவர்கள் ஸ்லீப்பர் செல்லாவே இருக்கட்டும்ன்றேன், அப்படியே இருக்கட்டும்.
ஆ ரைட்டு இருக்காங்க, இன்னும் பலரும் இருக்காங்கன்னு வச்சுக்கலேன். அவர்களெல்லாம் இப்போ வந்து இந்த இதுக்கு வந்துட்டாங்க, அதனால் சேஃப்டியாக இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி சரி,
இவர்களெல்லாம் நம்மளுடைய திராவிட இதில் தான் இருக்காங்கன்னு வச்சுக்கலேன். இவர்களை இந்த மாதிரிலாம் திட்டம் போட்டு திறமை இல்லாதவர்களை பயிற்சி கொடுத்து கொடுத்து எல்லா வித வசதிகளையும் கொடுத்து ஒரு பெரிய இதை உருவாக்குனாங்க. ஆனால் அந்த பிம்பத்தை விட நம்ம பிள்ளைங்க தான் ஜெயிச்சு வந்துட்டு இருக்காங்க இப்போ அப்படின்றது தான் இறுதி வெற்றி வந்து நமக்கு தான் அப்படின்றது ஒரு இதாக இருக்குது.
உண்மைதான்.
ஏன்னா நம்ம எந்த துரோகத்துக்கோ இதுக்கோ போகல, ஏமாற்று வேலை வேறவரை ஏமாற்றி நீ வந்து உள்ளே புகுந்து ஜேர்னலிஸ்ட்ன்ற பேரில் ஒன்றுமே தெரியாத ஆட்களை நீ கொண்டு வர்றதை விட தெரிந்த ஆட்களை நீ வந்து மறைக்காத, அவர்கள் ஒரு நாளை வெற்றி பெறுவார்கள்ன்றது தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. அது ஒரு பெரிய சந்தோஷமான ஒரு விஷயம்.
சிறப்பு சிறப்பு. நன்றி நன்றி.
சும்மா உட்காந்துருக்காருன்னு நினைக்காதீங்க. இப்போ இந்த வீடியோ லைவ்ல போயிட்டுருக்கு, நம்ம இதில் கூட நாளை கழிச்சு தான் வரும். போயிட்டுருக்கா போயிட்டுருக்கு. அதே மாதிரி அங்கே லைவ்ல போயிட்டுருக்காரு. அப்புறம் தான் என்ன, யாருக்கா நாலு பேருக்கு உதவுற மாதிரி நீங்கள் சொல்லுங்கள், ஜப்பான் ஃபண்டில் நீங்கள் செய்யலாம் அப்படிங்கும்போது அவர் ஒரு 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 முக்கியமான ஒரு விஷயத்தை சொன்னார். என்ன சொன்னார் அப்படின்னா,
இந்த சம்பூர் ரோடுன்னு சொல்லுவாங்க, தாம்பரத்தில் மார்க்கெட் ரோடு. ஏய் அப்படிமா வரும் பாருங்க, அப்படியே கண்ணீர் கண்ணிலிருந்து பீஸ் போடுறா அப்படிமா, பீஸ் போடு. இப்படி பாட்டுமா என்னடா அப்படியே இந்த தட்டை எடுத்து மூஞ்சில் அடிக்கும்.